Hello friends, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறது, இந்த வீடியோவை நீங்க பார்த்தாவே போதும், அறுபது நொடியில நீங்க காதலிச்ச நபர் நீங்களே கதின்னு உங்களை தேடி வந்து பேசக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு முறையை பற்றி நம்ம பார்க்க போறோம். இந்த மெத்தடோட நேம் வந்து பாத்தீங்கன்னா சைக்கோ சிம்பாலஜி. சைக்கோ சிம்பாலஜி ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான மெத்தட். நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு அதை பத்தி ஒரு சின்ன எக்ஸ்பிளைன் கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடி இது யார் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இது யார் பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் ரொம்ப ரொம்ப பிஸியான ஒரு லைஃப் ஸ்டைலில் இருக்கிறேங்க, எனக்கு மெத்தட்ஸ்லாம் பண்றதுக்கு சரியான நேரம் இல்லை, இல்லை நான் நைட் ஜாப் போட்டு போயிட்டு இருக்கேன், என்னால் ப்ராப்பராக மெத்தட்ஸ் பண்ண முடியல அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க இந்த சிம்பிள் மெத்தடை நீங்க பண்ண ஆரம்பிக்கலாம். என்னை சுத்தி ஒரே நெகட்டிவான பர்சன்ஸாக இருக்கிறாங்க, நான் என்ன பண்ணுறதுன்னா நீங்கள் இந்த மெத்தட் பண்ணலாம். நான் நானே ரொம்ப நெகட்டிவான ஒரு பர்சனாக இருந்தாலும் நீங்கள் இந்த மெத்தட் பண்ண ஆரம்பிக்கலாம். அதுவும் உங்களால் முடியலையா, ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் நான் மெத்தட்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கூட நான் எனக்கு எல்லாமே பாசிட்டிவாக நடந்துச்சு, ஆனால் நான் மெத்தட்ஸ்னு ஒன்று பண்ண ஆரம்பிச்சோன்னா எனக்கு அப்படியே ஆப்போசிட்டாக நெகட்டிவாக நடக்குது அப்படின்னு இல்லையா? நீங்களும் இதை பண்ணலாம். இதை பண்ணால் உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். எவ்வளோ நாளில் சக்ஸஸ் கிடைக்கும், எவ்வளோ சீக்கிரமாக எனக்கு சக்ஸஸ் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மெத்தடு வந்து அறுபது நொடி ஒரு நாளைக்கு பார்த்தாவே போதுமானதாக இருக்கும். நீங்கள் அதே போல் அறுபது நொடி ப்ராப்பராக இதை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இதுக்கு வந்து டைம் எடுக்கும். எனக்கு கொஞ்சம் வேகமாக வேணும் அப்படின்னா இது நீங்கள் பார்க்கக்கூடிய நேரத்தை அதிகப்படுத்திட்டே இருங்க. எந்த அளவுக்கு இதை நீங்கள் உங்களோட ஆழ் மனசில் உள்வாங்கி பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு இதுக்கான ரிசல்ட் உங்களுக்கு வேகமாக கிடைக்கும். இது எப்படி வேலை செய்யுதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். சைக்கோ சிம்பாலஜி வந்து பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒன்று. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா டாப் பிராண்ட்ஸ் கம்பெனிஸுமே இது யூஸ் பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கடிச்ச ஆப்பிள் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து ஆப்பிள் ஆப்பிள் பிராண்டு அப்படின்னு உங்கள் மைண்டில் பதிவு. அந்த மாதிரி தான். இதை காரணமாக தான் ஒவ்வொரு கம்பெனியுமே தனக்குன்னு ஒரு லோகோ வச்சிருக்காங்களே. ஏன்னா அந்த லோகோ நம்ம பார்க்கும்போதே நமக்கு அந்த கம்பெனியை ரிமைண்ட் பண்ணும். அதுக்காக தான் ஒரு பேர் அப்படிங்கிறத விடவே நமக்கு லோகோங்கிறது மைண்டில் பதியும். ஏன்னா இப்போ ஆப்பிள் அப்படின்னு பார்த்த எல்லாருக்குமே ஆப்பிள் ஐஃபோனு ஆப்பிள் பிராண்டுங்கிறது நமக்கு வராது. ஆனால் அந்த லோகோன்னும் போது அது நம்ம மனசில் பதியும். அதுக்காக தான் இந்த லோகோ. இதை நம்ம சைக்காலஜிக்கலாக நம்மளை சிமுலேட் பண்ணுறதுக்காக தான் இது. இந்த சைக்காலஜிக்கலாக நம்மளை சிமுலேட் பண்ணுறதை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா சைக்கோ சிம்பாலஜி உருவாச்சு. சைக்கோ சிம்பாலஜி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் லவ்வுக்கு, லவ்வுக்கு, மணிக்கு, பிஸ்னஸ்க்கு, ஜாப்புக்கு, ஸ்டடீஸ்க்கு அப்படின்னு ஒவ்வொன்றுக்கும் தகுந்த மாதிரி ஒவ்வொரு சிம்பிள்ஸ் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய சிம்பிள் எதுனா நெப்டியூன் சிம்பிள். நெப்டியூன் சிம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா லவ்க்கான சிம்பிளா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இந்த நெப்டியூன் சிம்பிள் எதுக்காகனா நம்மளோட இமேஜினேஷன் பவரை அதிகரிக்க ஆரம்பிக்கும். ப்ளஸ் இஎஸ்பின்னு சொல்லக்கூடிய எக்ஸ்ட்ரா சென்சரி பர்செப்ஷன் அதிகரிக்கும். இந்த நெப்டியூன் சிம்பிள்ஸை நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா டாட்டோவை குத்தி பார்த்துருப்பீங்க. இந்த பர்சன்ஸ் எல்லாமே ரொம்ப பெருசாக பிரம்மாண்டமாக யோசிக்க ஆரம்பிப்பாங்க. அவங்க அதை அடையவும் செய்வாங்க. இந்த சிம்பிளை நீங்கள் உங்கள் லவ்வுக்காக பயன்படுத்தும் போது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலுமே அதை நீங்கள் ரொம்ப சுலபமாக முடிக்கக்கூடிய ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். அதான் இந்த சிம்பிள். இந்த சிம்பிளை நீங்கள் பார்த்துட்டு வர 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 நீங்கள் ஒரு ப்ராப்ளத்தில், அதாவது உங்கள் லவ்வரும் கூட சரியாக பேசலையா, இந்த சிம்பிளை பார்க்க பார்க்க என்ன பண்ணால் அவங்க பேசுவாங்க அப்படிங்கிற அந்த வேஸ் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அந்த வழிகள் உங்களுக்கு கிடைக்கும். இது பண்ணால் இது நடக்கும், இது பண்ணால் இது கிடைக்கும் அப்படின்னு வேஸ் கிடைக்கும். கிடைக்கக்கூடிய வேவை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். அதான் இந்த சிம்பிளோட ப்ளஸ். இந்த சிம்பிளை வந்து நான் உங்களுக்கு டிஸ்பிளேல காமிக்கிறேன். இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் கூட எப்பயுமே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்கள் ஃபோனோட வால்பேப்பராக வச்சுக்கோங்க.
இது நீங்கள் பார்க்கக்கூடிய இடத்துல பின் பண்ணி வச்சுக்கிட்டு டெய்லி உங்களோட லவ்வரை வந்து ஒரு அறுபது நொடிகள் நினச்சிட்டு இந்த பிக்சரை நீங்கள் பார்த்தா போதுமானதாக இருக்கும். உங்களுக்கு ரிசல்ட் வேகமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை பார்த்துட்டே இருங்க. சரியாக பார்க்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா twenty one days maximum time, seven டேஸ்க்குள்ளார உங்களுக்கு வேஸ் கிடைக்க ஆரம்பிச்சிடும். என்ன பண்ணால் அவங்க பேசுவாங்க, என்ன பண்ணால் உங்ககிட்ட வருவாங்க, என்ன பண்ணால் உங்கள் அன்பை அவங்க புரிஞ்சுப்பாங்க, என்ன செஞ்சால் அவங்கள அவங்க ஏற்றுப்பாங்க அப்படின்னு இந்த நெப்டியூன் சிம்பிள் உங்களுக்கு வேஸ் காட்டும். கிடைக்கக்கூடிய வேவை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிங்கன்னா சக்ஸஸ் உங்களுக்கு. இந்த சிம்பிள் உங்களுக்கு வழி தான் காட்டும், நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீ இது பண்ணால் உனக்கு இது கிடைக்கும்னு இது வழிகளை காட்டும். அந்த வழியை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிங்கன்னா வெற்றி உங்களுக்கு நிச்சயம். ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கக்கூடிய ஒரு சிம்பிளாக இந்த நெப்டியூன் சிம்பிள் இருக்குது. நான் உங்களுக்கு கொடுக்குறேன், ப்ராப்பராக யூஸ் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு உங்கள் பார்ட்னரை நினச்சிட்டு இந்த சிம்பிளை பார்த்தா மட்டும் போதும், வேறு எதுவும் நீங்கள் பண்ண வேண்டாம். All the best.